மீன ராசியில் இருக்கிறவங்களுக்கு ஆனி மாத ராசி பலன்கள் பார்க்கலாம். மாத தொடக்கத்தில் குருவின் பரிபூர்ண பார்வை உங்கள் ராசியில் பதிகிறது பதிது. ஆறில் ராகு நிற்க குரு கேந்திரத்தில் இருந்தால் அஷ்டலட்சுமி யோகம் செயல்படும்னு சொல்லுவாங்க. அந்த அடிப்படையில் இந்த மாதத்தின் கிரக நிலைகள் இருக்குது. அதனால் பணப்புழக்கம் நன்றாக இருக்கும். தைரியமும் தன்னம்பிக்கை கூடும். கருத்து மோதல்கள் அகலும். கடமையில் கண்ணும் கருத்துமா இருந்து பாராட்டு பெறுவீங்க. வெளி வட்டார பழக்க வழக்கம் விரிவடையும். அஷ்டலட்சுமி யோகம் செயல்படும் பொழுது எட்டு வகை லட்சுமியின் அருளும் பரிபூர்ணமாக கிடைக்கும். அதனால் தைரியத்தோடு சில முக்கிய முடிவுகளை எடுப்பீங்க. தொழில் வளர்ச்சியில் புதிய பங்குதாரர்கள் வந்து சேருவாங்க. தொல்லை தந்த எதிரிகள் விலகுவாங்க. குடும்ப முன்னேற்றம் கருதி எடுத்த முயற்சிகள் அனைத்தும் நடைபெறும். பிள்ளைகளின் கல்யாண வாய்ப்புகள் கைகூடுவதற்கான அறிகுறிகள் தென்படும். எப்பொழுது திருமணம் முடியும் அப்படின்னு காத்திருந்தவங்களுக்கு இந்த மாதம் மகிழ்ச்சியான தகவல் வந்து சேரும் மாதமாக இருக்கும். இரண்டில் சுக்கிரன் இருப்பது ஒரு வழிக்கு நன்மைதான். கவர்ச்சியாக பேசி காரியங்களை சாதித்துக் கொள்வீர்கள். வீட்டு கட்டுமான பணிகள் நடைபெறுவதில் இருந்த தடைகள் அகலும். புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். சுகஸ்தானத்தில் சூரியன், புதன், செவ்வாய் ஆகிய மூன்று கிரகங்களும் சஞ்சரிக்கிறதுனால அச்சுறுத்தும் நோய் உங்களை விட்டு அகலும். உறவினர் பகை அகல புதிய யுக்திகளை கையாளுவீர்கள். அரசியல் அனுகூலம் உண்டு. லாபாதிபதியாகவும் விரையாதிபதியாகவும் விளங்கும் சனி பகவான் வக்ர இயக்கத்தில் இருக்கிறதுனால வெளிநாட்டு முயற்சியில் கொஞ்சம் தாமதம் ஏற்படலாம். வீடு மாற்றங்கள், இடமாற்றங்கள், ஊர் மாற்றங்கள் விரும்பும் விதத்தில் அமையும். உத்தியோகம் சம்பந்தமாக வெளிநாட்டிற்கு சொந்த செலவில் செல்ல நினைப்பவர்கள் கொஞ்சம் யோசித்து செயல்படுவது நல்லது. வெளிநாட்டில் வேலை கிடைக்குமா என்பது சந்தேகம்தான். இம்மாதம் பார்க்கும் குருவை பலப்படுத்துவதோடு குருவிற்கு சிறப்பு தலங்களுக்கு சென்று வழிபட்டு வருவதும் நல்லது. ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரிஷப ராசிக்கு சுக்கிரன் செல்கிறார். சகாயஸ்தானாதிபதி சகாயஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் இந்த நேரம் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கு லாகா மாற்றங்கள் வந்து சேரும். வழக்குகள் சாதகமாக முடியும். உத்தியோகத்தில் ஒரு சிலருக்கு நீண்ட தூரத்திற்கான மாறுதல்கள் கிடைக்கலாம். உடன்பிறப்புகளில் ஒரு சிலர் உங்களை விட்டு விலக நேரிடலாம். பணியாளர் தொல்லை அதிகரிக்கும். உங்கள் ராசிக்கு நாலு ஏழு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் ஐந்தாம் இடத்தில் சஞ்சரிக்கும் பொழுது பூர்வீக சொத்து பிரச்சனைகள் நல்ல முடிவுக்கு வரும். பிள்ளைகளின் மேற்படிப்பு சம்பந்தமாக கடல் தாண்டி சென்று படிக்க வேண்டும் என்று விரும்பினால் அதற்காக எடுத்த முயற்சிகள் கைகூடும். வாழ்க்கை துணை வழியே வந்த பிள பிணக்குகள் அகலும். பூர்வீக சொத்துகளில் ஒரு பகுதியை விற்று விட்டு புதிய சொத்துக்கள் வாங்குறதுல ஆர்வம் காட்டுவீங்க. ஜூலை பன்னிரெண்டாம் தேதி கடகராசிக்கு செவ்வாய் போய் நீச்சமடைகிறதுனால உங்களுக்கு அவ்வளவு நல்லதல்ல. பணப்பற்றாக்குறை ஏற்படலாம். பக்கபலமாக இருக்கும் நண்பர்களுக்குள் பகை ஏற்படக்கூடும். குடும்பத்தில் குழப்பங்கள் அதிகரிக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற இயலாமல் போகலாம். தைரியமும் தன்னம்பிக்கையும் தக்க வைத்துக் கொள்வது நல்லது. ஆணி திருமண் திருமஞ்சனத்தன்னைக்கு நடராஜர் தரிசனம் பார்ப்பது ரொம்பவும் சிறப்பு.
பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் குரு பார்வையால் குழப்பங்கள் அகலும், குதூகலம் கூடும், இழப்புகளை ஈடு செய்ய இனிய வாய்ப்புகள் வந்து சேரும், குடும்ப ஒற்றுமை பலப்படும், கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் அதிகரிக்கும், மழலை செல்வத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு புத்திர பேறு கிடைப்பதற்கான அறிகுறிகள் தோன்றும். உடன்பிறப்புகளில் ஒரு சிலர் உங்களுக்கு எதிரியாகலாம். பெற்றோர் வழியில் ஆதரவு திருப்தி தரும். பிள்ளைகளின் வளர்ச்சி கண்டு பெருமைப்படுவீர்கள். உத்தியோகத்தில் எதிர்பார்த்தபடியே பதவி உயர்வும் ஊதிய உயர்வும் கிடைக்கலாம். தங்கம் வெள்ளி வாங்குறதுல தனி கவனம் செலுத்துவீங்க. மங்கள நிகழ்ச்சிகள் மனையில் நடைபெறும் வாய்ப்பு உண்டு. ஆனைமுகன் வழிபாடு ஆனந்தம் வழங்கும். இது மட்டும் இல்லாமல் வியாழக்கிழமை குரு தட்சிணாமூர்த்தியும் வழிபட்டு வர்றது நல்லது. நல்ல நாட்கள்னு பார்த்தீங்கன்னா ஜூன் இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து, ஜூலை நாலுலேருந்து ஏழு தேதி வரைக்கும், அப்புறம் பதினொன்று, பன்னிரெண்டு. உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.